எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போச்சு. நூற்றி ஐம்பத்தி நாலு நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ ஐம்பத்தாறு கொடுத்துருந்தோம். பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி என்னன்றதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஆறு. ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருந்தோம், இரநூத்தி ஐம்பத்தாறு கொடுத்துருந்தோம். நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் அஞ்சு ஆறு கொடுத்து நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எப்படி கொடுத்தோம் என்னன்றது இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ எந்த மாதிரி guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஆறு. இந்த ஒன்று அஞ்சு ஒன்று ஆறுன்ற பேர் நம்ம சிங்கிள் போர்டில் நம்ம வீடியோலையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்கோம், இங்கேயும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் ரெண்டு போர்டை நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஐம்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதேமாதிரி நூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்து இது ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணியிருந்தோம். வீடியோவில் மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் டாப் ஃபைவ் நம்பரில் இந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருக்கு. நம்ம பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஒன்று அஞ்சுன்றது நமக்கு பாஸ் ஆகிருக்கு, ஏபி பாஸ் ஆகிருக்கு. அந்த ஏபி பாஸ் ஆகிற மாதிரி நூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருந்தோம், இரநூத்தி ஐம்பத்தாறு கொடுத்துருந்தோம், நூற்றி ஐம்பத்தெட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிசி இன்றைக்கி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க போயிருக்கு, சரிங்களா? ஏன்னா நம்ம நம்ம நாலாம் நம்பர் அப்படின்னு மேட்ச் பண்ணோம். ஆனால் அப்பயே சொல்லியிருந்தோம் நாலு ரிப்பீட் வரும், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆறாம் நம்பர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கன்றது நம்ம சொல்லியிருந்தோம். ஆறு ஒம்பது யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதை மாற்றி வந்துருச்சுங்க. இதுதான் நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. நூற்றி ஐம்பத்தி நாலு, ஜீரோ ஐம்பத்தி ஆறு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு அந்த பேர் அதிகமாக கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சிலையுமே நம்ம அஞ்சு ஆறு கொடுத்துருப்போம். விடுபட்ட நம்பரில் நம்ம வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்த நம்பர்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருப்போம், சரிங்களா? நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த மாதிரியான நம்பர்லாம் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு ஏபிசி போயிடுச்சு, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நல்ல ஒரு guessing, டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம், டெய்லியும் டூ டி பாஸ் பண்ணுறோம், எல்லா ஆல் போர்டும் பாஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு ஒரு மரியாதை அளிக்கும் விதமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மதிப்பளிக்கும் விதமாக எனக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுற ஒரே ஒரு ரெக்வ இது ஃபேவர் என்னென்னா லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி டெய்லியும் வீடியோ வந்து நம்ம நல்ல ஒரு guessing ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக.
அந்த குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் வச்சு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணாலும் அவங்க அதை பயன்படுத்தலாம். ரெண்டாவது அஞ்சு அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் சொல்லியிருந்தேன் டிஸ்கஸ் பண்ணும்போது. அதனால் அதை கொஞ்சம் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் யூஸ் பண்ண முடியும், கம்பேர் பண்ணி அஞ்சு செட் எடுக்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் எடுத்து மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியுங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். திரும்பவும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஆறு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருந்தோம். இரநூத்தி ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். நாலு நாள் அப்படி ஆகிட்டு இருக்குதுங்க. அப்போ வந்து அடுத்தது ஒரு ஃபோர் டி தட்டி தூக்குற அளவுக்கு நம்ம நம்பர் அமையும். சரிங்களா? ஜாக்பாட் ரிசல்ட்டு கொஞ்சம் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் இது எல்லாமே தள்ளி போகுது. மிஷின் நம்பர் ஓரளவுக்கு வருதுங்க. நேற்று எடுத்து கொடுத்த அதே நம்பர் வந்து இன்றைக்கி எடுத்து கொடுத்தாரு. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் நான். அடுத்தது ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சு ஆறு கொடுத்துருந்தோம், ஒன்று அஞ்சு கொடுத்துருந்தோம். அஞ்சு ஆறு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? நல்லா எடுத்து கொடுத்துருக்குறோம். நல்ல ஒரு வின்னிங் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரு வேண்டுகோள் என்னன்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். நம்மளோட guessing டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். அதுக்கு வந்து ஒரு ஒரு இது பண்ணுறதுக்காக நீங்கள் லைக் பண்ணி உங்களோட உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும், அதில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பை எல்லோரும் பயன்படுத்துங்க. ஏன்னா அதில் தான் ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுவோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அதில் தான் வந்து கெஸ்ஸிங்கை ஷேர் பண்ணுவோம். அதனால் எல்லோரும் அந்த எம்சி guessing குரூப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே எம்சி guessing குரூப் அப்படின்னு பார்த்து.